சிவபெருமான் அறுபத்தி நாலு திருவிளையாடல்களை நிகழ்த்தியுள்ளதாக புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அதேபோல் பக்தர்களுக்கு அருள் செய்வதற்காக சிவபெருமான் பலவிதமான அவதாரங்களையும் எடுத்துள்ளார். பெருமாளின் அவதாரங்கள் பற்றி தெரியும் அளவிற்கு சிவபெருமானின் அவதாரங்கள் பற்றி பலருக்கும் தெரியாது. பலரும் அறியாத சிவபெருமானின் முக்கியமான எட்டு அவதாரங்கள் பற்றி இங்கு காண்போம். சர்வா. பஞ்சபூதங்களில் இவர் நிலத்தை குறிக்கும் கடவுளாக கருதப்படுகிறார். பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் ஐம்புலன்களின் வழியாக அன்பை வெளிப்படுத்தி அன்னை வளர்க்கும் கடவுளாக விளங்குபவர் சர்வா. பவா. இவர் நீருக்குரிய தெய்வமாக கருதப்படுகிறார். இவரே மழைக்கு காரணமான கடவுளாகவும் ஏழு உலகங்களையும் காப்பவராகவும் கருதப்படுகிறார். நீர்நிலைகளை காத்து அதன் மூலாதாரமாக விளங்குபவராகவும் இவர் கருதப்படுகிறார். பசுபதி. இவர் நெருப்புக்குரிய தெய்வமாக கருதப்படுகிறார். இவர்தான் வாழ்க்கையை கொடுப்பவராகவும் மத செயல்பாடுகளான யாகங்கள், ஹோமங்கள் உள்ளிட்ட அர்ப்பணிப்பு காயங்களை ஏற்பவர். இவரது மகன்தான் ஆறுமுகக் கடவுளான கந்தக்கடவுள் என புராணங்கள் சொல்கின்றன. ஈசானா. இவர் காற்றின் வடிவமாக இருக்கும் கடவுளாவார். அதாவது பிரபஞ்சம் முழுவதையும் தூய்மைப்படுத்தி பிரபஞ்சத்தை உருவாக்குபவராக உள்ளார். இவர் வடகிழக்கு திசைக்கு உரியவர் என்றும் இவரது மகனே மனோஜவா, அதாவது அனுமன் அவதாரம் என்று சொல்லப்படுகிறது. பீமா. அனைத்திற்கும் ஆதாரமாக விளங்கும் நிறம், மனம் தன்மை இல்லாத வடிவத்தை குறிப்பதாகும். இவரது மனைவி விண்வெளியின் பத்து திசைகளாகவும் இவரது மகன் படைப்பிற்குரியவராகவும் கருதப்படுகிறார். ருத்ரா. இது சூரியன் மற்றும் நெருப்பை குறிக்கும் அவதாரம் ஆகும். இவர் உயிர்களின் வாழ்க்கையை உயர்வடையச் செய்கிறார். மகாதேவா. உயிர்கள் மற்றும் உலகின் தொடக்கமும் முடிவுமாக இவரே கருதப்படுகிறார். இவர் லிங்க வடிவத்தில் குறிப்பிடப்படுகிறார். அதாவது தொடக்கமும் முடிவும் இல்லாத நிலையாகும். உக்ரா. இடி மற்றும் தீப்பொறியை குறிக்கும் அவதாரம் ஆகும். இவரது மனைவியே திக்ஷா. இதுபோல் சிவபெருமானுக்கு இன்னும் பல வடிவங்கள் உள்ளன. இவை அனைத்தும் உலகமும் உலக உயிர்களும் இயங்குவதற்கு ஆதாரமாக விளங்கக்கூடியன. சிவபெருமானின் குணங்கள் அவரது ஐந்து தொழில்களையும் அடிப்படையாக கொண்டே இந்த அவதாரங்கள் ஏற்பட்டதாக சொல்ல
படுகிறது.